அனைத்து உறவுகளுக்கும் காலை வணக்கம் உறவுகளே. என்னோட உறவுகள் எல்லாமே என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா முட்டை குழம்பு தான் உறவுகளே வச்சேன். என்னோட உறவுகள் வீட்டிலலாம் என்ன சாப்பாடு, என்ன சாப்பிட்டீங்க? மறக்காத கமெண்ட்ல சொல்லுங்க உறவுகளே. இந்த முட்டை குழம்பு நான் எப்படி வச்சேன்னா, என்னால் வீடியோஸ் எடுக்க முடியல உறவுகளே, அதிகமாக வேலை இருந்ததால். இந்த முட்டை குழம்பு வந்து நான் எப்படி வச்சேன்னு பார்த்தீங்கன்னா, வெங்காயம், தக்காளி, மீல் மேக்கர் போட்டு இன்றைக்கி முட்டை குழம்பு வச்சேன். மீல் மேக்கர் பன்னு, உருளைக்கிழங்கு, வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு, பெருஞ்சீரகம், அப்புறம் வந்து அஞ்சு முட்டை, இது எல்லாம் பச்சை மிளகாய் நாலு எல்லாமே போட்டு சிக்கன் தூள் எல்லாமே சே போட்டு முட்டை குழம்பு உறவுகளே செம்ம டேஸ்ட்டு. இங்கே பாருங்கள், முட்டை வந்து உறவுகளே சில பேர் வந்து உடச்சி ஊற்றுவீங்க, சில பேர் வந்து இந்த கரண்டியில் போட்டு குண்டு குண்டாக போடுவீங்க, சில பேர் அப்படியே உடச்சி ஊற்றுவீங்க, சில பேர் தோசைக்கல்ல போட்டு அரிஞ்சு போடுவீங்க. நான் வந்து இந்த மாதிரி தோசைக்கல்ல போட்டு அரிஞ்சு போடாத அப்படியே தோசைக்கல்ல வந்து நான் ஒரு ஒரு டைம் என்ன பண்ணுவேன், தோ எல்லாத்தையும் எல்லா முட்டை ஒரு அஞ்சு முட்டையை உடச்சி ஃபுல்லாக ஊற்றி தோசை ஃபுல்லாக ஊற்றி தோசை கல்லில் ஃபுல்லாக ஊற்றி அப்படியே கேக் கேக்காக அரிஞ்சு நான் குழம்பு கூட சேர்ப்பேன். அப்படி இல்லையா எப்படின்னா கரண்டி இருக்குது தெரியுமா, நம்ம தாளிக்கிற கரண்டி, அதில் வந்து ஒரு ஒரு முட்டையாக உடச்சி ஊற்றி குண்டு குண்டாக போடுவேன். இன்னைக்கு வந்து நான் எப்படி போட்டிருக்கேன்னா, ஒரு ஒரு முட்டையாக தோசைக்கல்ல உடச்சி ஊற்றி ஒரு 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 தோசை ஒரு ஒரு தோசையாக போட்டிருக்கேன் ஒரு உள்ள மண் சட்டியில். சாதம் வடிச்சாச்சு, இதை பாருங்க சாதம் வடிச்சிட்டேன். இந்த இதான் கடைசி தோசை. சரி உங்ககிட்ட காமிக்கும் இன்னைக்கு என்ன சாப்பாடு அப்படின்ட்டு தான். இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் என்னோட உறவுகள் வீட்டிலலாம் என்ன சாப்பாடு மறக்காத கமெண்ட்ல சொல்லுங்க. கொல்லைக்கு போகணும் உறவுகளே. காலையிலே நம்ம ஊர்ல மழை, இன்னும் ரெண்டு மூணு நாளைக்கு மழையா என்னன்னு தெரியல. வெளியிலேயே அடுப்பு பற்ற வைக்க முடியாது, இனிமேல் உள்ளதான் பற்ற வைக்க முடியும். காலையிலே மழை தூத்து அப்படியே மேகம், இப்போ பாருங்க கிளைமேட் எப்படி இருக்குன்னு, அப்படியே மேகமூட்டமா வந்து அப்படியே மப்பு மந்தாரமா சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி மேகமூட்டமா இருக்குது. மானை வந்து காலையிலே தூத்தல் தூத்தல்னா தூத்தல் தூத்தல் தூறிக்கிட்டே தான் இருந்தது. நான் அதுலயே தான் இங்கே தான் பற்ற வச்சேன். சரி எதா இருந்தாலும் பார்த்துக்கோ, இன்னைக்கு அடுப்பு பற்ற வச்சிருக்கோம், எதா இருந்தாலும் பார்த்துக்கோ, ஒரு சாப்பாடு செய்யற வரைக்கும் மழை விட்டா பரவாயில்லையே அப்படின்னு சொல்லிட்டு கடவுளை வேண்டிக்கிட்டு பற்ற வச்சேன். அதே மாதிரி தூத்த தூறிக்கிட்டே இருந்தது உறவுகளே, நாங்கள் செஞ்சுட்டு தான் இருந்தேன். அப்புறம் இப்போ மழை விட்டு போச்சு. இப்போ நான் என்ன பண்ணேன், கொல்லைக்கு போகணும் உறவுகளே. உங்களுக்கு தான் தெரியல என்னோட வேலை. நான் கோழி வந்து நேற்றே ஏற்றி விட்டாச்சு எல்லாத்தையுமே. ஒரு ஆனால் கோழி வந்து சார் முன்ன மாரிலாம் ஃபஸ்ட்டு ரெண்டு முறை ரிசல்ட் வந்த மாதிரிலாம் அந்த ரெண்டு முறையும் வரல உறவுகளே. இந்த அதான் கோழிக்கு வந்து அந்த சளியே அறமாட்டேங்குது, அது என்னன்னே தெரியல.
அதுதான் யாராவது அதுதான் யாராவது தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சளி மட்டும் கோழிக்கு வந்து அறவே மாட்டேங்குது. சளி சரியான நாங்களும் மருந்து என்னென்ன வைத்தியம் நாட்டு வைத்தியம் எல்லாமே பண்றோம். ஆனா வந்து நான் தயவு செய்து கோழி பண்ண வச்சிருக்கவங்க வந்து ச தமிழ்ல எனக்கு எழுது எழுதுங்க உறவுகளே. இங்கிலீஷ்ல எழுதுனா எனக்கு படிக்க தெரியாது. கோழிக்கு வந்து உடம்பு சரியில்லாத நல்லா ஆக்டிவா ஏற்றி விடுறதுக்கு என்ன வழியோ தயவு செய்து கமெண்ட்ல சொல்லுங்க. கோழி வந்து ரொம்ப சளி பிடிச்சதுன்னா உறவுகளே அறவே மாட்டேங்குது, வெயிட் குறைஞ்சிடுது. அது நாற்பத்தஞ்சு நாள் வரைக்கும் கோழியே எடுக்க வர மாட்டேங்கிறாங்க. அது வேற பேர் பேதி மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்ன பண்றது ஏதோ. ஆனா ஆய நான் என்னது ஆயிரம் கோழிக்கு மேலே செத்து போச்சு உறவுகளே. மீதியை தான் ஏற்றி விட்ருக்கோம். நேற்றோட ஃபைனல் பத்து கோழி, இருபது கோழி, ஐம்பது கோழி, முப்பது கோழி, நாற்பது கோழி இந்த மாதிரியே தான் வந்து வந்து ஏற்றிட்டு போகிறாங்க. ஏற்றிட்டு நேற்றோட ஆனால் ஏற்றி முடிச்சாச்சு. அப்புறமேலு அப்புறமேலு கொட்டா கழுவு கொட்டா அப்புறம் சுத்தம் பண்ண உறவுகளே. இதான் வேலை. இனிமேல் நேற்று ஏற்றி விட்டதுலேருந்து நான் கொல்லைக்கு போவே இல்லை. போய் பார்க்கணும். போய் பார்த்துட்டு என்ன வேலையோ செஞ்சுட்டு வரணும் உறவுகளே. என்னோட உறவுகள்கிட்ட நான் ஷேர் பண்ணாத நான் என்றைக்கு இருந்ததில்லை. அதனால தான் உங்ககிட்ட நான் சொன்னேன். தயவு செய்து எனக்கு என் என் கோழி வந்து எனக்கு நான் புதுசாக தானே வளர்க்குறேன். அதனால எனக்கு வந்து இந்த கோழியோட இழப்பை வந்து என்னால் கண்ட்ரோலே பண்ண முடியல. தயவு செய்து தெரிஞ்சவங்க சொல்லுங்க உறவுகளே, மறக்காத சொல்லுங்க. அதுதான் நான் கேட்குறேன். ஏன்னா எனக்கு இப்போ தானே அனுபவம் புதுசு, அதனால எனக்கு தெரியல. நம்ம செடியில ஃப்ரெஷ்ஷான பிச்சை கருவேப்பிலை இதை போட்டு கடைசியாக குழம்பு இறக்கிக்க வேண்டியதான். நம்ம என்ன மாதிரி மண் சட்டியில் சோறாக்கி மண் சட்டியில் குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்க உறவுகளே. டேஸ்ட் சூப்பராக இருக்கும், ஆரோக்கியமாகவும் இருக்கும். சரிங்களா?
பத்தாவது உறவுகளே, நம்ம குழம்ப பெரட்டிட்டோம். இங்கே பாருங்க. ஐயோ கரண்டி அடி கரண்டி விழுந்து போச்சு. முட்டை குழம்பு எப்படி இருக்கு பாருங்க உறவுகளே. முட்டை குழம்பு எப்படி இருக்கு பாருங்க உறவுகளே, நல்லா இருக்கா? நம்ம வீட்டில் சண்டே ஸ்பெஷல் சோ மண் ச மண் பானையில் சாதம், மண் சட்டியில் குழம்பு, முட்டை குழம்பு வச்சாச்சு உறவுகளே. வாங்க சாப்பிட்லாம். இதான் நம்ம வீட்டில் இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல். வேறு எதுவும் இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் கிடையாது. உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுங்கிறத மறக்காத கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகே உறவுகளே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.